மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்கில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு செய்தனர். உணவுப் பொருட்களின் இருப்பு, தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காட்டில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் வட்ட செயல்முறை கிடங்கு உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அங்காடிகளுக்கு இங்கிருந்து உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இங்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் நேரில் சென்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது உணவுப் பொருட்கள் இருப்பு, அவற்றின் எடை மற்றும் தரம் ஆகியவை குறித்தும், உணவுப் பொருள்களின் விநியோகம் முறையாக செயல்படுகிறதா என்றும் அங்குள்ள ஊழியர்களை கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.